ॐ अरुणाचलेश्वराय नमः।
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, திருவண்ணாமலையில் உள்ள கார்த்திகை தீபம், அதை பற்றின விவரங்கள்லாம் இதில் பார்க்கலாங்க. இந்த வருடம் இந்த கார்த்திகை தீபம் டிசம்பர் 13ஆம் தேதி மிக மிக சிறப்பாக கொண்டாடப்பட இருக்குது. கார்த்திகை தீப திருநாளை ஒட்டி 10 நாட்கள் வந்து உற்சவர்கள்லாம் ஊர்வலம் வருவாங்க. 3 நாள் தெப்ப திருவிழா நடக்கும். அதுக்கப்புறம் சண்டிகேஸ்வரர் உற்சவம் நடக்கும். கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரம் அன்னைக்கு சிவபெருமான் வந்து திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் அக்னி வடிவமாக காட்சி தந்த நாளையே வந்து தீப திருநாளாக கொண்டாடுறாங்க. அன்றைக்கி அதிகாலையிலே பார்த்திங்கன்னா அண்ணாமலையார் சன்னதியில் ஒரு தீபம் ஏற்றி அதன் மூலம் 5 தீபங்கள் ஏற்றி பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த தீபங்கள்லாம் ஒன்றா சேர்த்து அண்ணாமலை அருகில் கொண்டு போய் வச்சுருவாங்க. இதனை தான் வந்து ஏகன் அநேகனாகி அநேகன் ஏகனாகுதல் அப்படின்னு தத்துவம்னு சொல்கிறாங்க. பரம்பொருளான சிவனே வந்து பல வடிவங்களில் அருளுகிறார் அப்படிங்கிறத அந்த நிகழ்ச்சியோட உட்கருத்துன்னு சொல்கிறாங்க. திருவண்ணாமலை சிவன் கோயிலுக்கு அண்ணாமலையாரை பார்க்காத ஆட்களே இருக்க மாட்டாங்க. எல்லாருமே இந்த கோயிலுக்கு ஒரு தடவையாவது போயிட்டு வந்திருப்போம். நிறைய பேர் வந்து மாதம் மாதம் போகிறவங்களாம் இருக்காங்க. ஒரு ஒரு மாதமும் பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் பக்தர்கள் வந்து அங்கே இந்த மலையை சுற்றி ஊர்வலம் வர்றாங்க. இந்த திருவண்ணாமலையில் என்ன விசேஷம்னா, அந்த சிவனே அந்த மலையாக இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப விசேஷமான அந்த தலமாக போற்றப்படுதுங்க அந்த தலம். பஞ்சபூதங்களில் இந்த திருவண்ணாமலை வந்து அக்னி தலம். 2668 அடி உயரம் உள்ள இந்த அண்ணாமலையாரை தரிசிக்கிறதே மிகப்பெரிய புண்ணியம்னு சொல்கிறாங்க. இந்த கார்த்திகை தீப திருநாள் திருவண்ணாமலையில் எதனால் இவ்வளோ சிறப்பாக கொண்டாடப்படுது, கார்த்திகை தீபம்னா என்ன விசேஷம் அப்படிங்கிறத பற்றி ஒரு புராண கதை இருக்குங்க. முன்பு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா பிரம்மாவுக்கும் விஷ்ணுக்கும் யார் பெரியவர்னு ஒரு போட்டி வந்தபோது சிவன்கிட்ட வந்து அவங்க வந்து நின்று முறையிட்டாங்க. யார் பெரியவர்னு நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அப்போ சிவபெருமான் என்ன சொன்னார்னா, விஸ்வரூபம் எடுத்து நின்னார். என்னுடைய பாதத்தையும் என்னுடைய தலையையும் யார் ஃபஸ்ட்டு பார்க்குறாங்களோ அவர்களே இந்த உலகத்தில் பெரியவங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே மகாவிஷ்ணு என்ன பண்ணார், வராக அவதாரம் எடுத்து பூமியை குடஞ்சிட்டு கீழே போயிட்டே இருந்தார். அவர் பாதத்தை பார்த்து வரேன்னு. பிரம்மதேவனும் உடனே அன்னப்பறவையா மாதிரி மேல் நோக்கி பறக்க ஆரம்பித்தார். எப்படியாவது அவர் சிரசை பார்த்தோன்னு. ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் கீழே மேலேயும் கீழேயும் போயிட்டு இருந்தாலும் அவங்களால வந்து அவரோட பாதத்தையோ அவரோட சிரசையோ பார்க்கவே முடியல. ரொம்ப நேரம் கீழ் நோக்கி போயிட்டு இருந்த மகாவிஷ்ணு ஒரு வழியாக இனிமேல் கண்டுபிடிக்க முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டு திரும்ப மேலே ஏறி வந்து சிவபெருமான்கிட்ட, என்னால் வந்து உங்களுடைய பாதத்தை பார்க்க முடியல, நான் தோல்வியை ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ சிவபெருமான்கிட்ட சொன்னார். ஆனால் மேலே போயிட்டு இருந்த பிரம்மா என்ன பண்ணார், பாதி தூரத்தில் மேலேருந்து ஒரு தாழம்பு கீழே விழுந்துட்டு இருந்தது. அந்த தாழம்பூ நிறுத்தி நீ எங்கேருந்து வரேன்னு சொல்லி கேட்குறாரு. தாழம்பு சொல்லுது, நான் சிவனுடைய தலையிலேருந்து கீழே விழுந்தேன், அதான் கீழ் நோக்கி போயிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்லுது. எப்போ விழுந்த நீ தலையிலேருந்துன்னு சொல்லி திரும்ப அவர் கேட்க, நான் விழுந்து பல யுகங்கள் ஆகுது, நான் இன்னும் கீழ் நோக்கி போயிட்டு இருக்கேன், எப்போ போய் சேருவேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பிரம்மா கிட்ட அந்த தாழம்பு சொன்னோடனே பிரம்மாவுக்கு தெரிஞ்சுது நம்மளால் அவருடைய தலையை கண்டுபிடிக்க முடியாதுன்னு. உடனே தாழம்பு கிட்ட, நீ வந்து நான் தலையை பார்த்துட்டேன், அவரோட தலையிலேருந்து தான் என்னை வந்து எடுத்தாருன்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட நீ எனக்காக சொல்லணும்னு சொல்லி பிரம்மா கேட்க, அதை ஒத்துக்கிட்டு தாழம்புவும் கீழே வந்தது.
ரெண்டு பேரும் சேர்ந்து நேராக சிவபெருமான்கிட்ட போயிட்டு பிரம்மா என்ன சொன்னார் சிவபெருமான்கிட்ட, நான் வந்து உங்களோட தலையை பார்த்துட்டேன், உங்கள் தலையிலேருந்து கொண்டு வந்த தாழம்பூன்னு சொல்லி அவர் காமிச்சார். அப்போ சிவபெருமானுக்கு கோபம் வந்துருச்சு. அந்த தாழம்பூவை பார்த்து, என்னுடைய தலையில் இனிமேல் நீ வந்து உன்னை நான் சூட மாட்டேன், இது வரைக்கும் என் தலையில் சூடிட்டு இருந்த ஒன்றுனா இனிமேல் தலையில் சூட மாட்டேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் தான் இன்னைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிவபெருமானோட தலையில், சிவபெருமானோட சிரசில் தாழம்பூ வந்து என்றைக்கும் வைக்கிறது இல்லைங்க. அவர் பொய் சொன்னதை தெரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி சிவபெருமான் வந்து அந்த தாழம்பூக்கு தண்டனை கொடுத்தாரு. அதே மாதிரி பிரம்மதேவனுக்கும் தண்டனை கொடுத்தாரு. அதுக்கப்புறமா அந்த பிரம்மதேவன் அந்த உணர்ந்து தோல்வியை ஒத்துக்கிட்டு செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டார். இந்த மாதிரி ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்ட பிறகு அதுக்கப்புறமா ரெண்டு பேருக்கும் ஜோதி உருவமாக அதை சிவபெருமான் வந்து அக்னி வடிவமாக அந்த இடத்துல காட்சி கொடுத்தாருங்க. அந்த அக்னி வடிவமாக காட்சி கொடுத்த நாள் தான் இன்னைக்கு கார்த்திகை தீப திருநாளாக அந்த இடத்துல கொண்டாடப்படுது. அதனால தான் இந்த தலத்துக்கே பார்த்தீங்கன்னா அக்னி ஸ்தலம் அப்படின்னு பேரே உண்டுங்க. அது பஞ்சபூதத்தில் இந்த தலம் வந்து அக்னி ஸ்தலம் இதுதான். இந்த கார்த்திகை தீபம் பார்த்தீங்கன்னா முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்திலேயே இந்த கொண்டாடின பற்றின கல்வெட்டுகள்லாம் இருக்குது. பட் அவர் காலத்தில் வந்து மலை மேலே தீபம் ஏற்றி கொண்டாடினது கல்வெட்டுகள் மாதிரி இல்லை. பட் கார்த்திகை தீப திருநாள் அந்த திருவண்ணாமலையில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்பட்டதுன்னு சொல்லி கல்வெட்டுகளில் பதிச்சிருக்காங்க. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் மாதந்தோறும் திருவிழாக்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்பட்டாலும் கார்த்திகை தீப திருவிழா வந்து அவ்வளோ சிறப்பாக கொண்டாடுறாங்க. கார்த்திகை மாதம் பௌர்ணமி தினத்தன்று சந்திரன் வந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடப்படுதுங்க. இந்த திருவிழா மொத்தம் 17 நாட்கள் நடக்கும். இந்த திருவிழா பார்த்தீங்கன்னா 3 நாட்கள் வந்து கோயிலோட காவல் தெய்வமான துர்க்கையம்மன் கோயிலையும், 10 நாட்கள் வந்து அண்ணாமலை ஆலயத்துலேயும் தொடர்ந்து 4 நாட்கள் தெப்ப திருவிழா நடக்குங்க. அது தீபத்தோட முதல் நாள் பார்த்தீங்கன்னா மூலவர் சன்னதிக்கு ஏத்தாப்புல தங்க கொடிமரத்தில் கொடியேற்றம் வைபவம் நடக்கும். பஞ்சமூர்த்திகளும் வெள்ளி விமானத்தில் அன்றைக்கி ஊர்வலம் வருவாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு நாளும் அங்கே கோயிலில் உள்ள எல்லா தெய்வங்களும் ஊர்வலமாக வீதி உலா வருவாங்க. 7ஆம் நாள் பார்த்தீங்கன்னா தேர் திருவிழா நடக்கும். இந்த மாதிரி தொடர்ந்து நடந்து 10ஆம் நாள் காலையில் பார்த்தீங்கன்னா பரணி தீபம் ஏற்றுவாங்க. மத்தியானம் 12 மணிக்கு பிரம்ம தீர்த்தத்தில் தீர்த்தவாரி நடக்கும். அதுக்கப்புறம் சாயந்தரம் 6 மணிக்கு பஞ்சமூர்த்திகள் வந்து தங்கள் விமானங்கத்தில் வந்து எழுந்தருள்வாங்க. அதுக்கப்புறம் வருடத்துக்கு ஒரு முறை மட்டும் வரக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் வந்து வருகை தருவார். அதுக்கப்புறம் தான் அந்த மகாதீபம் ஏற்றுவாங்க. திருவண்ணாமலை அப்படின்னாலே நமக்கு ஞாபகத்து வருது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு பின்புறம் இருக்கும் 2668 அடி உயர மலை தாங்க. அப்போ அதை தவிர அதை சுற்றி உள்ள 16 கிலோமீட்டர் சுற்றி இருக்கிற கிரிவல பாதை, இது ரெண்டு தான் திருவண்ணாமலைனாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது. இந்த திருவண்ணாமலையில் மாதந்தோறும் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி தினத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வர்றாங்க. அப்படி சிறப்பாக எல்லாரும் கிரிவலம் வந்தாலும் வருடத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திகை மகாதீபத்தை அன்னைக்கு நடக்கிற கார்த்திகை தீப திருவிழா ரொம்ப ரொம்ப சிறப்பாக எல்லாரும் கொண்டாடப்படுதுங்க. திருவண்ணாமலையை நினைச்சாலே முக்தி தரும்னு சொல்லுவாங்க. அதே போல் கார்த்திகை மகாதீபத்தை தரிசித்தாலும் மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறதாங்க ஐதீகம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் இந்த மலையில் தீபம் எப்போ ஏற்றுறாங்களோ அதுக்கப்புறம் வீடுகளில் தீபம் ஏற்றுற வழக்கம் இன்றைக்கும் இருக்குங்க. இப்போ கூட டிவியில் லைவ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. திருவண்ணாமலை தீபம் ஏற்றின உடனே எல்லாரும் வீட்டில் விளக்கேற்ற ஆரம்பிப்பாங்க. இந்த ஆண்டு கார்த்திகை தீப திருவிழா டிசம்பர் 13ஆம் தேதி நடக்குதுங்க. டிசம்பர் 1ஆம் தேதி ஆரம்பித்து 17ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்து நடக்கும். டிசம்பர் 4ஆம் தேதி கொடியேற்றத்தோடு துவங்குது. தேரோட்டம் 10ஆம் தேதியும், டிசம்பர் 13ஆம் தேதி அதிகாலையில் பரண தீபமும், அன்னைக்கு மாலையிலேயே மலை மேலே மகா தீபமும் ஏற்றப்பட இருக்குது. இதற்கான ஏற்பாடுகள்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இந்த தீப திருவிழா பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடம் திருவண்ணாமலைக்கு 35 லட்சம் பேருக்கு மேலே வருவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. 10ஆம் நாள் தேர் வெள்ளோட்டம் நடக்கும். அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊரில் கரண்ட்டே ஃபுல்லாக கட் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா திருவண்ணாமலையில் தேர் போகிற வழிகளில் கரண்ட்டே இருக்காதுங்க. இந்த கார்த்திகை தீப திருநாளை பார்க்குறதுக்கு பக்தர்களுக்கு வந்து ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ண அலோவ் பண்ணியிருக்காங்க. முதல்ல காலையில் நடக்கிற பரண தீபம் பார்க்கறதுக்கு கோயிலுக்குள்ளார எவ்வளோ பேர் அனுமதிக்கிறது, அப்புறம் மத்தியானம் சாயந்தரம் நடக்கிற மகா தீபத்தை பார்க்கறதுக்கு அப்போ எவ்வளோ பேர் அனுமதிக்கிறதுங்கிறது ஆன்லைனில் டிக்கெட் புக்கிங்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கான டீட்டெயில் பாருங்கள். டிசம்பர் 13ஆம் தேதி காலையில் பரண தீபத்தை பார்க்கறதுக்கு கோயிலுக்குள்ளார 7500 பேருக்கும், சாயந்தரம் மகா தீபத்தை பார்க்கறதுக்கு 11,500 பேர் உள்ள அனுமதிக்கிறதுக்கும் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த மலை உச்சியில் ஏற்றப்படுற மகா தீபத்தை பார்க்கறதுக்கு 2000 பேருக்கு மட்டுமே மலை ஏறத்துக்கு அனுமதி வழங்கிட்டு இருக்காங்க. அதுவும் உடல் பரிசோதனை அடிப்படையில் தான் அந்த அனுமதி சீட்டுகள்லாம் வழங்கிட்டு இருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, 2000 பேருக்கு மலை ஏறத்துக்கு ஒரு ஒரு வருடமும் அனுமதி கொடுத்துட்ருக்காங்க. பட் இந்த வருஷம் வந்து அந்த மாதிரி கொடுப்பாங்களாங்க தெரியலைங்க. ஏன்னா இப்போ தான் திருவண்ணாமலையில் பின்பக்கத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அதனால் மண்ணோட ஸ்திரத்தன்மையை பற்றி கொஞ்சம் சந்தேகம் வந்திருக்கு எல்லாருக்குமே. அதனால் அதை வந்து புவியியல் வல்லுநர்கள்லாம் அதை ஆராய்ச்சி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஓகேன்னா அதுக்கு அனுமதி கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் அதற்கான அனுமதி இன்னும் வழங்கலைங்க. அது வழங்கின பிறகு தான் எவ்வளோ பேர் அனுமதிப்பாங்க இல்லை அனுமதிக்க மாட்டாங்களா அப்படிங்கிறது இனிமேல் தான் தெரியும். ஆன்லைனில் இந்த உள்ளே போய் இந்த பரண தீபத்தை பார்க்கறதுக்கும் மகா தீபத்தை கோயிலுக்குள்ளே பார்க்கறதுக்கும் அது ஆன்லைனில் எப்படி புக் பண்ணுறதுங்கிறது டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க. பரண தீபத்தை பார்க்கறதுக்கு ஒரு 500 பேர் வந்து ஆன்லைனில் புக் பண்ணலாங்க. அதேமாதிரி மகா தீபத்தை பார்க்கறதுக்கு 1100 பேர் ஆன்லைனில் புக் பண்ண முடியும். இதை தவிர பக்தர்கள், சாதாரண பக்தர்கள் மேக்ஸிமம் எவ்வளோ அலோவ் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் அலோவ் பண்ணுவாங்க. இந்த கார்த்திகை தீப திருவிழாவில் கலந்து கொள்றதுக்கு நீங்கள் ஆன்லைன் மூலமாக டிக்கெட் புக் பதிவு பண்ணணும்னா இந்த கீழே உள்ள வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருங்க பாருங்கள். அதன் மூலமாக போயிட்டு அதோட உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கொடுத்தீங்கன்னா இதில் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பரண தீபம் கார்த்திகை தீபம் ரெண்டையும் பார்க்கறதுக்கு அதுக்கான தரிசனத்தை குறிப்பிடுங்க. அப்புறம் அதுக்கான கட்டணத்தை செலுத்திட்டு அந்த அனுமதி டிக்கெட்டை நீங்கள் வாங்க முடியும். பரண தீபத்தில் கலந்துக்கணும்னா இது கலந்துக்கிறவங்க விடிய காலைல 2:30 மணிக்கு அங்கே வந்து கோயில் வளாகத்துக்கு வரணும். அதுமாதிரி மகா தீபத்தில் கலந்துக்கணும்னா மத்தியானம் 3:30 மணிக்கு அந்த கோயில் வளாகத்துக்கு வந்துடணுங்க. அந்த டிக்கெட்லேயே கொடுத்துருப்பாங்க, எந்த இடத்துல ரிப்போர்ட் பண்ணணும்னு டீட்டெயில் கொடுப்பாங்க, அந்த இடத்துக்கு நீங்கள் வந்துடணும். திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவுக்கு நெய் காணிக்கை செலுத்த விரும்புகிறவங்க வந்து கோயிலில் அதுக்காக திறக்கப்பட்ட கவுண்டரில் நெய் வாங்கி கொடுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா அந்த நெய்க்கான கட்டணத்தையும் கொடுக்கலாம். அதுவும் இல்லைன்னா நீங்கள் வர முடியல அப்படிங்கிற பட்சத்தில் ஆன்லைனில் கூட நெய் காணிக்கை செலுத்துறதுக்கு இந்த வருஷம் வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதன்படி ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா 1 கிலோ நெய் வந்து 250 ரூபாய்க்கும், அரை கிலோ நெய் வந்து 150 ரூபாய்க்கும், கால் கிலோ நெய் 80 ரூபாய்க்கும் கட்டணம் நிர்ணயிச்சிருக்காங்க. இதன்படி நீங்கள் ஆன்லைனில் கூட பேமெண்ட் பண்ண முடியும். இந்த மலை மேலே ஏற்றுற இந்த மகா தீபத்துக்காக இந்த கொப்பரையில் பார்த்தீங்கன்னா 1000 மீட்டர் காடா துணியை உருவாக்கி தாங்க அந்த திரி ரெடி பண்ணுறாங்க. அவ்வளோ துணிகளை ஒன்றா சுருட்டி அது திரியாக மாற்றி அதுக்கப்புறம் அதில் வந்து நெய்யை ஊற்றி வைக்கிறாங்க.
நெய் ஊற்றுறதே பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் 3500 கிலோ நெய் தேவைப்படுமாங்க. அவ்வளோ பெரிய மகா கொப்பரையாக அதை ரெடி பண்ணி தான் அந்த மகாதீபம் ஏற்றுறாங்க. இந்த மகாதீபம் ஏற்றிட்டாங்கன்னு வச்சுங்க, அது வந்து கிட்டத்தட்ட ஒரு சுற்றி உள்ள 20 கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்த சுற்றி உள்ளவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த மகாதீபம் தெரியுமா. அது 11 நாளைக்கு அந்த மகாதீபம் தொடர்ந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். எவ்வளோ காற்று மழை அடித்தாலும் ஈசனுடைய அருளால் அந்த மகாதீபம் அணையவே அணையாமல் இருக்குங்க. இது வரைக்கும் அப்படி தான் இருந்துகிட்டு இருக்கு. அவ்வளோ பெரிய மகா கொப்பரையில் 3500 கிலோ நெய் ஊற்றுறதுக்காக தான் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆன்லைனில் நெய் காணிக்கை கொடுக்கலாம், பக்தர்களும் கொடுக்கலாம், அந்த இதில் நீங்களும் கலந்துக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நெய் காணிக்கை செலுத்துறதுக்கும் தனியாக வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக போய் நீங்கள் வந்து டேரெக்டாக பணம் கட்டலாங்க. 1 கிலோ, அரை கிலோ, கால் கிலோன்னு பிரித்து பிரித்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் பணம் கட்ட முடியும். உங்களோட பேர், அட்ரஸ் எல்லாமே கேட்பாங்க. எல்லாத்தையும் நீங்கள் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் பேரில் பில்லு ரிசிப்ட் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆருத்ரா தரிசனம் முடிஞ்ச பிறகு இந்த நெய் காணிக்கை செலுத்தும் பக்தர்கள் வந்து டேரெக்டாக அந்த கவுண்டரில் வந்து மை பிரசாதம் வாங்கிக்கலாம்னு சொல்கிறாங்க. அது தவிர ஆன்லைன் மூலமாக பணம் செலுத்துகிற பக்தர்களுக்கு அந்த ஆன்லைன் முகவரிக்கே தபால் மூலமாக அந்த மை பிரசாதம் அனுப்புவோம்னு சொல்லி தேவஸ்தான நிர்வாகம் சொன்னதாக அதிகாரிகளும் தெரிவிச்சிருக்காங்க. 10ஆம் நாள் தீபம் ஏற்றுற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிறப்பாக நடக்குதுங்க பூஜையெல்லாம். காலையில் அதிகாலையிலேருந்து 10ஆம் நாள் அதிகாலையில் பார்த்தீங்கன்னா காலையில் 4 மணிக்கு மூலவருடைய கருவறைக்கு முன்னாடி மிகப்பெரிய கற்பூர கட்டியில் ஜோதி ஒளி ஏற்றுறாங்க. அதுக்கப்புறம் அந்த தீபாராதனை காட்டின பிறகு அதுலேருந்து ஒற்றை தீபம் ஒன்று ஏற்றுவாங்க. அந்த ஒற்றை நெய் தீபத்தால் நந்திக்கு முன்னாடி 5 பெரிய அகல் விளக்கு ஏற்றுறாங்களாம். அதுக்கப்புறம் உண்ணாமலை அம்மனுக்கு சந்நிதியில் போயிட்டு 5 பெரிய அகல் விளக்கில் தீபம் ஏற்றுறாங்க. இந்த பரணி தீபம் வந்து காலையில் நடக்கும். பரணி தீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதை கொண்டு தான் பஞ்சமுக தீபம் ஏற்றுறாங்க. ஒரே தீபத்தில் பஞ்சமுகங்கள் இருக்கும். அந்த பஞ்ச தீப முகம்னு சொல்கிறாங்க. அதை ஏற்றி வைக்கிறாங்க. இது ஏற்றின பிறகு இதை கொண்டு போயிட்டு பைரவர் சன்னதியில் கொண்டு போய் வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் சாயந்தரம் 4 மணிக்கு மேலே மாலை நேரத்தில் பஞ்சமூர்த்திகள் வந்து தீப மண்டபத்தில் எழுந்தருள்றாங்க. அவர்களை தொடர்ந்து வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே காட்சி தருகின்ற அர்த்தநாரீஸ்வரர் வந்து உற்சவ கோலத்தில் தீப மண்டபத்துக்கு கொண்டு வரப்படுறார். அவர் முன்பு அகண்ட தீபம் ஏற்றப்படுது. அந்த தீபம் ஏற்றப்படுகின்ற அதே நேரத்தில் தான் மலை மேலே மகாதீபமும் ஏற்றப்படுதுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க அது. நம்ம நேரடியாக போய் பார்க்குறத விட டிவியில் லைவில் பார்க்குறது ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த மகாதீபம் ஏற்றுறது, அர்த்தநாரீஸ்வரர் பிரம்மாண்டமாக ஆடிக்கிட்டு அந்த இடத்துல வந்து சேர்றதும், வந்து அவருக்கு முன்னாடி அகண்ட தீபத்தில் பெரிய தீபாராதனை காட்டுறதும், அதே நேரத்தில் மலை மேலே மகா உச்சியில் மகாதீபம் ஏற்றப்படுறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பான வைபவமாக கருதப்படுதுங்க. பார்க்குறதுக்கும் அவ்வளோ ரம்யமாக இருக்கும் அந்த இடம். அந்த நேரத்தில் வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே ஏற்றப்படுற அந்த கார்த்திகை தீபத்தை சிவபெருமானே மலையாக வந்து அமர்ந்திருக்கிற அந்த அண்ணாமலை மலை ஏற்றப்படுற அந்த கார்த்திகை தீபத்தை வாய்ப்பு இருந்தால் நம்ம நேரில் போய் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா டிவியில் லைவ் நடக்குங்க. எல்லா டிவிலையும் அதுக்கு லைவ் ஓடுவாங்க. அந்த கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு நம்மளும் அந்த சிவபெருமானை வழிபடலாம். இந்த திருவண்ணாமலை மகாதீபத்துக்காக போக்குவரத்து துறையிலேருந்து மிக மிக சிறப்பான ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. 10,000 சிறப்பு பேருந்துகள் இந்த திருவண்ணாமலை தீபத்துக்காக திருவண்ணாமலைக்கு இயக்குறாங்க. எல்லா ஊர்லேருந்தும், தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஊர்கள்லேருந்தும் இந்த திருவண்ணாமலைக்கு பேருந்துகள், சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. அது தவிர வெளி மாநிலங்கள்லேருந்தும் சிறப்பு பேருந்துகள்லாம் விடுறாங்க. இதுக்கு வந்து TNSTC மூலமாக நீங்கள் ஆப்பில் ஆல்ரெடி ஆன்லைன் புக்கிங் பண்ணிவிட்டு கூட இது வந்து சேரலாம். அதுக்கான வாய்ப்புகளும் இதில் இருக்குது. வேணுங்கிறவங்க அதை யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த திருவண்ணாமலை மகாதீபத்தை பார்த்துருவாங்க. வாய்ப்பு இல்லாதவங்க, நேரடியாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லாதவங்க டிவியில் மறக்காமல் அந்த தீபத்தை அன்றைக்கி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிறப்பான விசேஷமாக இருக்கும் அது.
மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.